அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்து ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. எல்லாமல்ல அல்லாஹ் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வுலக வாழ்க்கை உங்களை ஒருபோதும் ஏமாற்றிவிட வேண்டாம். ஏன்னா அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மையானதாக இருக்கும். இந்த உலகம் என்பது சொற்பமானது அப்படிங்கிறத பல இடங்கள்ல அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அந்த வகையில் அல்லாஹ் இவ்வாறு உபதேசித்து காண்பிப்பான். யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, இன்ன வஅதல்லாஹி ஹக்குன், நிச்சயமாக அல்லாஹுவின் வாக்குறுதி உண்மையானதாகும். ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, ஆகவே இந்த உலக வாழ்க்கை உங்களை ஒருபோதும் ஏமாற்றி விட வேண்டாம். வலா யகுர்ரன்னக்கும் பில்லாஹில் கரூர், இன்னும் ஷைத்தானாகிய ஏமாற்றுபவன் உங்களை அல்லாஹ்வை விட்டும் ஏமாற்றிவிட வேண்டாம் அப்படிங்கிறதையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்காணக்கூடிய திருமறை வசனத்தின் மூலமாக உபதேசிக்கின்றார். இந்த திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வுலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம் என்று கூறுவதனுடைய அந்த நிலைமைகளை பார்த்தோம்னா, அதனுடைய சாராம்சங்களை பார்த்தோம்னா, இந்த உலக இன்பம்தான் சிலரை அழிவின்பால் கொண்டு போய் சேர்த்து விடுகின்றது, சிலரை சோதனைக்குள்ளாக்கி விடுகின்றது, சிலரினுடைய பொருளாதாரம் மிக வளர்ச்சியான நிலைமையில இருக்கின்ற பொழுது அது இல்லாமல் ஆக்கக்கூடிய சூழ்நிலைகளை நாம் என்ன செய்கிறோம், அன்றாட நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு உபதேசத்தை இல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக உலக இன்பம் உங்களை ஒருபோதும் ஏமாற்றி விட வேண்டாம் அப்படிங்கிற கருத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். மனிதனாகப்பட்டவன் என் சொத்து என் சொத்து என கூறுகின்றான். அவனுக்குரியது எது என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் இவ்வாறு உபதேசிக்கின்றது. சஹீஹே முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், அப்துல்லாஹ் இப்னு அஷ்ஷிக்கீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூற்றி இரண்டாவது அத்தியாயமான சூரத்துல் தகாசுர் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தினுடைய முதல் வசனத்தையும் இரண்டாவது வசனத்தையும் இவ்வாறு ஓதி காண்பித்தார்கள். அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர். மண்ணறைகளை சந்திக்கும் வரை அதிகமாக செல்வத்தை தேடுவது உங்கள் கவனத்தை திசை திருப்பி விட்டது என்ற வசனத்தை ஓதி கொண்டிருக்கும் போது அவர்களிடம் நான் என்ன செஞ்சேன், போனேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனத்தை ஓதிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் நான் போனேன் அப்படிங்கிறத அப்துல்லாஹ் இப்னு அஷ்ஷிக்கீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. அவர்களிடம் நான் போன பொழுது இந்த வசனத்தை ஓதிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க, ஆதமின் மகன் மனிதன் எனது செல்வம் எனது செல்வம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றான். ஆதமின் மகனே, நீ உண்டு கழித்ததையும் உடுத்து கிழித்ததையும் தர்மம் செய்து மிச்சப்படுத்தியதையும் தவிர உனது செல்வத்தில் உனக்குரியது எது என்று கேட்டார்கள். மேற்காணக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கும் பொழுது சில உபதேசங்களை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது மனிதனின் உண்மை நிலையும் அதுதான். எவ்வளவு சேகரித்த பொழுதிலும் கூட, எவ்வளவுதான் சம்பாத்தியம் செய்த பொழுதிலும் கூட அனுபவித்தது மட்டுமே அவனுக்கு உரியதாக அமைந்திருக்கின்றது. மற்ற அனைத்தும் அவனுக்கு பயன் தராதது என்றே நாம் என்ன செய்யலாம், கூறலாம் அன்பானவர்களே. ஏன்னா எவ்வளவுதான் எல்லாத்தையும் ஆசைப்பட்டதெல்லாம் நம்ம சேர்த்தாலும் கூட நாம் அனுபவித்தது எதுவோ அது மட்டும்தான் மிஞ்சியது. மற்ற அனைத்தும் இந்த உலகத்தோடு நின்று விடக்கூடியதாக இருக்கின்றது. உதாரணத்துக்கு நாம சொல்ல போனோம்னா, ஒரு சொத்து சுகங்களை சேர்க்கிறோம், அது நம்மோடு வர்றது கிடையாது. ஏதோ இருக்கிற காலம் வரையும் நாம் என்ன செய்யறோம், அனுபவிக்கிறோம். அந்த நிலைமையில தான் ஒவ்வொரு பொருளும் நாம் ஆசை ஆசையாக சேர்த்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் நாம் உண்டு கழித்தது, அதே போன்று உடுத்து கிழித்தது, நாம் எதை தர்மம் செஞ்சிருக்கிறோமோ அது, இது மட்டும்தான் நமக்கு மிஞ்சியதே தவிர மற்ற அனைத்தும் இந்த உலகத்தோடு நின்று விடக்கூடியதாக இருக்கின்றது அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். வரலாற்று ஆசிரியர் நல்லதொரு உதாரணத்தை இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. அதாவது நல்ல நண்பன் என்ற கருத்தின் கீழ் ஒரு சில உபதேசங்களை இவ்வாறு சொல்வாங்க. மரண தருணத்தில் இருக்கக்கூடிய மனிதன் தன் நண்பர்கள் மூவரையும் அழைத்து, தன்னுடைய நண்பர்கள் மூன்று நபர்களையும் அழைத்து முதல் நண்பனிடத்துல இவ்வாறு கேட்டானா. மரண தருவாயில் இருக்கக்கூடிய அந்த மனிதன் இவ்வாறு கேட்டானா, நண்பா, நான் இறந்து விட்டால் நீ என்ன செய்வாய் அப்படின்னு சொல்லி மரண தருவாயில் இருக்கக்கூடிய மனிதன் கேட்டான். அதற்கு அந்த மனிதன், முதலாம் மனிதன், நீ இருக்கும் வரை உன்னை நண்பனாக்கி கொண்டேன், நீ இருக்கும் வரை நண்பனாக்கி கொண்டு இருந்தேன், நீ இறந்து விட்டால் வேறொருவனை நண்பனாக்கி கொள்வேன் என்பதாக முதல் மனிதன் சொன்னானா. இதை கேட்டு மரண தருவாயில் இருக்கக்கூடிய அந்த மனிதன் வருத்தம் அடைந்தான். நம்முடைய நட்பு இவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி மரண தருவாயில் இருக்கக்கூடிய மனிதன் சொன்னானா. பிறகு இரண்டாம் நண்பனிடத்துல இதே கேள்வியை கேட்டான். நான் இறந்து விட்டால் நீ என்ன செய்வாய் அப்படின்னு சொல்லி இரண்டாம் மனிதரிடத்துல கேட்ட பொழுது அதற்கு அந்த மனிதன் சொன்னானா, நண்பா, நீ இறந்து விட்டால் உன்னை நல்ல முறையில் குளிப்பாட்டி கஃனிட்டு தொழ வைத்து நல்லடக்கம் செய்வேன் என்பதாக இரண்டாம் மனிதன் சொன்னானா. இதை கேட்டவுடன் மரண தருவாயில் இருக்கக்கூடியவன் சந்தோஷம் அடைந்தானா. இதையாவது நீ செய்கிறாயே என்பதாக மரண தருவாயில் இருக்கக்கூடிய அந்த மனிதன் சொன்னானா. பிறகு மூன்றாவது நண்பனிடத்துல இதே கேள்வியை கேட்கப்பட்ட போது, அதாவது நான் இறந்து விட்டால் நீ என்ன செய்வாய், நான் இறந்து விட்டால் நீ என்ன செய்வான்ட்டு மூன்றாம் மனிதனிடத்துல இவ் நண்பனிடத்துல இவ்வாறு கேட்ட பொழுது, நண்பா, நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது, நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது நண்பா, நீ இறந்து விட்டால் உன்னோடு நானும் வந்து விடுவேன் என்பதாக அந்த மூன்றாம் நண்பர் சொன்னாராம். இதை கேட்டதும் நீதாண்டா என்னுடைய உண்மையான நண்பன் என கூறி பெரும் மகிழ்ச்சி அடைந்தானாம். இந்த நண்பர்களில் உதாரணத்தை இவ்வாறு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வாங்க. இந்த நண்பர்களில் முதல் நண்பன்தான் அவனுடைய செல்வம். அதாவது செல்வங்கிறது இன்னைக்கு நம்ம இடத்துல இருக்கும். நாம இந்த உலகத்தை விட்டும் பிரிஞ்சிட்டோம்னா அது வேற ஒரு மனிதர்களிடத்துல என்ன செய்யும், போயிரும். இதுதான் முதல் நண்பனுடைய உதாரணத்தை சொல்றாங்க. இரண்டாவது நண்பன் யாருன்னா உறவுகள். அதாவது உறவுங்கிறது நாம இறந்த உடனே அந்த அடக்குவதற்குண்டான எல்லா வேலைகளையும் பார்ப்பாங்க. அதாவது நம்மளை குளிப்பாட்டி கஃனிட்டு தொழுக வச்சு அதை அடக்கம் செய்கிற வரையும் உறவுகள் எல்லாரும் என்ன செய்வாங்க, ஒன்று சேர்ந்து நம்முடைய அந்த இறுதி கடமைகளை நிறைவேற்றுவாங்க. இது இரண்டாம் நண்பனுக்கு உதாரணமாக அந்த உறவுகளை என்ன செய்யப்படுகின்றது, உதாரணமிட்டு காட்டப்படுகின்றது. மூன்றாவது நண்பன், அதாவது நீ இல்லைன்னா நானே வாழ முடியாது, என்னால் வாழ முடியாது, நீ இறந்து விட்டால் உன்னோடு நானும் வந்து விடுவேன் என்பதாக மூன்றாம் நண்பர் சொன்னதற்கு உதாரணம் அவன் செய்த நல் அமல்கள், அவன் செய்த நல்ல அமல்கள் என்ன செய்யும், அந்த மனிதனுடைய போகும் அப்படிங்கிற இந்த மூன்று உதாரணத்தை வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. இதைத்தான் கீழ்காணக்கூடிய ஹதீஸ் நமக்கு அழகான முறையில் உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்பஉல் மையித்த ஸலாசத்துன், மூன்று விஷயங்கள் இந்த மையத்தை பின்தொடரக்கூடியதாக இருக்கின்றது. மூன்று விஷயங்கள் இந்த மையத்தை, மரணித்த மனிதனுடைய மையத்தை, அந்த ஜனாசாவை பின்துயரக்கூடியதாக இருக்கின்றது. ஃபயர்ஜிஉ இஸ்னானி, இரண்டு விஷயங்கள் திரும்பி விடக்கூடியதாக இருக்கின்றது. மூன்று பின்துயர்ந்து சென்று அதுல இரண்டு என்ன செய்கின்றது, திரும்பி விடக்கூடியதாக இருக்கின்றது. வயப்கா வாஹிதுன், ஒன்று மட்டும் அவனுடனேயே தரிபடக்கூடியதாக இருக்கின்றது. அவன் அடக்கப்பட்டவுடன் அவனுடன் தரிபடக்கூடியதாக இருக்கின்றது. அந்த இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க, எத்பஉஹு, அந்த ஜனாசாவை பின்துயரக்கூடியது அஹ்லுஹு, அவனுடைய குடும்பம், வ மாலுஹு, அவனுடைய செல்வம், வ அமலுஹு, அவனுடைய நல்ல அமல்கள், நற்செயல்கள். இந்த மூன்றும் என்ன செய்யும், அந்த மனிதனை பின்துயர்ந்து செல்லக்கூடியதாக இருக்கும். ஃபயர்ஜிஉ அஹ்லுஹு வ மாலுஹு, அதுல ரெண்டு விஷயங்கள் திரும்பி விடக்கூடியதாக இருக்கும். எது? அவனுடைய குடும்பம், அவனுடைய பொருளாதாரம், அவனுடைய செல்வம் திரும்பி விடக்கூடியதாக இருக்கும். இந்த ரெண்டும் அவனோடு போவது கிடையாது. என் உறவினர் தான், என் கணவர் தான், என்னுடைய தந்தை தான் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவருடன் அவருடைய யாரும் என்ன செய்யறதில்லை, உறவுகள் அவருடன் தரிபடுவது கிடையாது. அதே போல அவருடைய செல்வங்களும் அவருடன் தரிபடுவது கிடையாது. வ யப்கா அமலுஹு, அவருடைய அமல் மட்டும் என்ன செய்யும், அங்கே அந்த மனிதனுடன் தரிபடக்கூடியதாக இருக்கும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷெரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, நாம இந்த உலகத்துல எதெல்லாம் பிரியமா நினைச்சோமோ அந்த அனைத்துமே இந்த உலகத்தோடு முடிந்து விடக்கூடியதாக இருக்கின்றது. நாம் செய்த அந்த நல்லறங்கள், நல்ல அமல்கள் மட்டும்தான் நம்மிடத்துல தரிபட்டு நமக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக, நமக்கு பரிந்துரைக்கக்கூடியதாக, நாளை மறுமையில் சுவனத்தை அடைவதற்கு அந்த ஒரு அமல் தான் காரணமாக இருக்கின்றது என்பதை அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டியிருக்கின்றார்கள். எல்லாமல்ல அல்லாஹ் அத்தகைய நற்பாக்கியமிக்க மனிதர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தையும் இந்த உலகத்தில் அற்ப இன்பமாக கருது கருதக்கூடிய அந்த செல்வங்கள் நம்மை அல்லாஹ்வை விட்டு மறக்கடிக்க செய்து விடாமல், ஏமாற்றி விடாமல் மறுமைக்காக வேண்டி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.